Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலின் ஆதரவு அமைப்பை அடித்து நொறுக்கிய Hamas. ஈழத்தின் பிம்பமாக காசா. நெஞ்சத்தை துளைத்த கிரேட்டாவின் அந்த வசனம். பிரான்சில் விரைவில் நடைமுறையாக போகும் முக்கிய சட்டம். மேக்ரோன் விடுத்த அறிவிப்பு. பெரும் நெருக்கடியை எதிர்கொள்ளும் பாகிஸ்தானின் நெருக்கமான நட்பு நாடு. விரிவான பின்னணி. எல்லை மீறிவிட்டேன், ட்ரம்பிடம் சரணடைந்த எலோன் மஸ்க். வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட பாடசாலை பேருந்து, பத்தொன்பது மாணவர்களின் கதி என்ன? தைவானில் ஆறு புள்ளி நான்கு ரிக்டர் அளவுகோலில் சக்தி வாய்ந்த பூகம்பம். அமெரிக்கா சீனா இடையே உறுதி செய்யப்பட்ட வர்த்தக ஒப்பந்தம். லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் இரவு நேர ஊரடங்கு உத்தரவு. இனி விரிவான செய்திகள். தைவானின் கிழக்கு கடற்கரையில் நேற்று சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இது ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி நான்காக பதிவானதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. இந்த பூகம்பம் முப்பது புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் தலைநகர் தைபேவில் கட்டடங்கள் குலுங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சக்தி வாய்ந்த பூகம்பத்தால் தைவானில் சுனாமி ஏற்படும் அபாயம் உள்ளதாக கூறப்படுவதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பூகம்பத்தால் ஏற்பட்ட சேதம் குறித்த தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் குடியேற்றம் தொடர்பான கடும் நடவடிக்கைக்கு எதிராக கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடந்த போராட்டத்தில் கலவரம் வெடித்திருக்கின்றது. போலீஸ் வாகனங்கள் உட்பட பல வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளன. வணிக வளாகங்கள், கடைகள் என சூறையாடப்பட்டன. கலவரத்தை ஒடுக்க தேசிய காவல் படையினர் மற்றும் கடற்படை வீரர்களை ஜனாதிபதி ட்ரம்ப் களமிறக்கியுள்ளார். இருந்த போதிலும் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் போராட்டங்கள் மற்றும் வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்து வருகின்றன. பல இடங்களில் தேசிய படையினர் போராட்டக்காரர்களிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இதனால் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஐந்தாவது நாளாக நீடிக்கும் போராட்டங்களால் பதற்றம் நிலவி வருகிறது. இதற்கிடையே போராட்டங்களுக்கு மத்தியில் கடைகளுக்குள் புகுந்து பொருட்களை திருடிச் செல்லும் சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. முகமூடி அணிந்த சிலர் ஆப்பிள் ஸ்டோர் மற்றும் வணிக வளாகங்களுக்குள் புகுந்து விலை உயர்ந்த ஆப்பிள் போன்கள், லேப்டாப் ஆகியவற்றை தூக்கி கொண்டு ஓடியிருக்கின்றனர். அதேபோல மற்ற கடைகளையும் பொருட்களையும் சேதப்படுத்தி திருடிச் சென்றிருக்கின்றனர். இந்த நிலையில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் இரவு நேர ஊரடங்கு உத்தரவை மேயர் கரேன் பாஸ் பிறப்பித்திருக்கின்றார். இதுகுறித்து அவர் கூறும்பொழுது, நாச வேலையை தடுக்கவும் கொள்ளை அடிக்கப்படுவதை தடுக்கவும் உள்ளூர் அவசர நிலையை அறிவித்து லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர மையத்தின் ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றேன். போராட்டங்கள் நடந்த பகுதியை உள்ளடக்கிய நகர மையப்பகுதியில் ஊரடங்கு உத்தரவு அமலில் இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடந்து வரும் போராட்டம் மற்ற நகரங்களுக்கும் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. நியூயார்க், சிகாகோ, டால்லாஸ், அட்லாண்டாவில் போராட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. தென்னாப்பிரிக்காவில் கடந்த சில நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. அங்குள்ள கிழக்கு மற்றும் மேற்கு கேப் மாகாணங்களில் இடிமின்னலுடன் கூடிய கனமழை பெய்து வருவதால் தாழ்வான பகுதிகளில் மழை நீர் தேங்கி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வருகிறது.
சூறைக்காற்றுடன் கொட்டி வரும் மழை காரணமாக அங்குள்ள மின்கம்பங்கள், ராட்சத மரங்கள் வேரோடு சாய்ந்து விழுந்திருக்கின்றன. இதனால் அப்பகுதியிலிருந்து சுமார் ஒரு லட்சம் வீடுகள் மின்சார விநியோகம் தடைப்பட்டு இருளில் மூழ்கியிருக்கின்றன. கிழக்கு கேப் மாகாணத்தில் பள்ளி மாணவர்களை ஏற்றிக்கொண்டு மலைப்பாதையில் சென்று கொண்டிருந்த மினி வேனை அப்பகுதியில் கரை புரண்டு வந்த திடீர் வெள்ளம் அடித்துச் சென்றது. இந்த வேனில் இருபத்தி இரண்டு மாணவர்கள் இருந்த நிலையில் மூன்று பேரின் உடல்கள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளன. பள்ளி வேனுடன் மாயமான பத்தொன்பது மாணவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. காசாவுக்கு மனிதாபிமான உதவிகளை கொண்டு செல்ல முயன்ற மேடலின் என்ற கப்பலில் அனைத்துலக செயற்பாட்டாளர்களில் ஒருவரான கிரேட்டா தன்பர்க் சென்ற நிலையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தால் அவர் கைது செய்யப்பட்டு சுவீடனுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட சம்பவம் உலகளவில் பெரும் கவனத்தை பெற்றிருக்கின்றது. அங்கு சென்றவுடன் செய்தியாளர்களிடம் பேசிய கிரேட்டா தன்பர்க், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்துக்கு நான் பயப்படவில்லை, ஆனால் காசாவில் நடைபெறும் இனப்படுகொலை தொடர்பில் உலகம் மௌனமாக இருப்பதை கண்டே பயப்படுகிறேன் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவருடைய கருத்து பலருக்கு ஈழத்தின் தமிழர்கள் எதிர்கொண்ட இனப்படுகொலையை நினைவூட்டுகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் இலங்கையில் இறுதிப் போருக்கு பின்னால் ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் ஐக்கிய நாடுகள் அமைப்பின் கண்காணிப்பிலும் இருந்த போதும் படுகொலை செய்யப்பட்டனர். அதே போலவே இன்று காசா மக்களும் சர்வதேச அமைப்புகளின் பார்வைக்கு நடுவிலும் இன அழிப்பு செயல்களில் சிக்கியிருக்கின்றனர். இதேவேளை ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தனது தாக்குதல் நடவடிக்கைகள் குறித்து சர்வதேச விசாரணையை எதிர்க்கும் நிலையில் இலங்கையின் போர்க்குற்ற விசாரணைகளும் அரசியல் அழுத்தங்களால் தடைப்பட்டதே நினைவுக்கு வருகிறது. உலகம் முழுவதும் இனவழிப்பு செயல்கள் தொடரும்போது கிரேட்டா தன்பர்க் போன்ற துடிப்புள்ளவர்களின் உரிமை குரல் காசாவாக இருந்தாலும் ஈழமாக இருந்தாலும் நீதிக்கான தேடலின் ஒரு தொடக்கமாக இருக்கலாம். இவ்வாறானதொரு பின்னணியில் கிரேட்டாவின் இந்த கருத்துக்கு பல்வேறு இடங்களில் ஆதரவு குரல்கள் உயர்ந்துள்ளதுடன் சமூக ஊடகங்களில் காசா ஜெனோசைட் என்ற ஹேஷ்டேக் பரவத் தொடங்கியிருக்கின்றது. பிரான்சில் வருகிற சில மாதங்களில் பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதை தடை செய்யும் புதிய சட்டம் நடைமுறைக்கு வரும் என்று அந்த நாட்டின் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் சமீபத்தில் அறிவித்துள்ளார். மேக்ரோன் குறிப்பிடுகையில், சமூக வலைதளங்களை பயன்படுத்தும் பதினைந்து வயதுக்கு கீழான சிறுவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இதனால் அவர்கள் தவறான பாதையில் செல்லும் ஆபத்து அதிகரித்து வன்முறை நிகழ்வுகளில் ஈடுபடுவதை முன்வைக்கிறது. சிறுவர்கள் நாட்டு எதிர்கால மனிதவளம் என்பதால் அவர்களின் மனப்பாங்கு மற்றும் நெறி சரிவடையும் சூழலை உருவாக்குவது ஆபத்தானது என அவர் கவலை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதை தடுக்கும் நோக்கில் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் அனுமதி கோரப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த அனுமதி கிடைக்காவிட்டால் பிரான்சில் பதினைந்து வயதுக்குட்பட்டோர் சமூக வலைதளங்களில் முழுமையாக பயன்படுத்துவதை தடுக்கும் சட்டம் கடுமையாக நடைமுறைக்கு வரும்.
மேலும் பிரான்சில் அரசு இந்த சட்டத்துடன் தொடர்புடைய தாய்மொழி பாதுகாப்பு, நிகழ்நிலை பாதுகாப்பு மற்றும் ஆடம்பர ஆபத்துக்களுக்கு எதிரான விழிப்புணர்வு திட்டங்களையும் முன்னெடுத்திருக்கிறது. இதன் மூலம் சிறுவர்களுக்கு இணையத்தில் பாதுகாப்பான சூழலை உருவாக்குவதே முதன்மை நோக்கமாகும். இந்த சட்டம் உலகளாவிய தரப்பிலும் சிறுவர்களின் இணைய பயன்பாட்டில் நியமனங்கள் மற்றும் கட்டுப்பாடுகளை வலுப்படுத்தும் புதிய முயற்சியாக கருதப்படுகிறது. பல்வேறு நாடுகளும் இதனை கவனத்தில் கொண்டு இணைய பாதுகாப்பு சட்டங்களை பலப்படுத்தும் வாய்ப்பிருக்கின்றது. இந்த முயற்சி மூலம் சமூக வலைதளங்கள் சிறுவர்களுக்கு தீங்கு விளைவிப்பதை தடுப்பதோடு அவர்களது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பதற்கான ஒரு முக்கியமான கட்டமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா சீனா இடையே வர்த்தக ஒப்பந்தம் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு சீனா உள்பட பல்வேறு நாடுகளிடையே வரி விதிப்புகளை மேற்கொண்டிருந்தார். இதன்படி சீனா மீது முப்பத்தி நான்கு சதவிகித வரியை விதித்திருந்தார். இதனையடுத்து அமெரிக்கா மீது சீனாவும் வரியை விதித்தது. இந்த வரிப்போரானது சீனா மீது அமெரிக்கா நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதமும் அமெரிக்கா மீது சீனா நூற்றி இருபத்தி ஐந்து சதவிகித வரியும் உயர்த்தும் அளவுக்கு கொண்டு சென்றது. இதனால் உலகளாவிய பங்குச் சந்தைகளை வெகுவாக பாதிக்கப்பட்டன. இறுதியாக இரு நாடுகளும் தொன்னூறு நாட்களுக்கு வரி விதிப்பை ஒத்திவைப்பதாக பரஸ்பர ஒப்பந்தம் மேற்கொண்டன. இருப்பினும் ஒப்பந்தத்தை மீறிவிட்டதாக இரு நாடுகளும் குற்றஞ்சாட்டிக் கொண்டன. இதனிடையே சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பும் தொலைபேசி வாயிலாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றனர். இந்த நிலையில் லண்டனில் உள்ள உயரதிகாரிகளுக்கு இடையே இரண்டு நாட்கள் நடந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு சீனாவுடனான ஒப்பந்தம் உறுதி செய்யப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இதன்படி ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக சீனா அமெரிக்காவுக்கு காந்தங்கள், அரிதான பூமி தனிமங்களை வழங்கும் என்றும் சீன மாணவர்களுக்கான விசாக்களை அமெரிக்கா அனுமதிக்கும் என்றும் ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் இரு நாடுகளுக்கு இடையே ஐம்பத்தி எட்டாயிரத்து இருநூறு கோடி டாலர் மதிப்பில் வர்த்தகம் நடைபெற்ற நிலையில் வரிப்போரால் நடப்பாண்டு வர்த்தகம் வெகுவாக சரிந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் டெஸ்லா நிறுவனர் எலோன் மஸ்க் இடையிலான கருத்து வேறுபாடுகள் சமீபத்தில் பெரும் சர்ச்சையையும் சர்வதேச அளவில் பரபரப்பையும் உருவாக்கியிருந்தன. அமெரிக்க அரசின் புதிய வரி மற்றும் செலவு திட்டங்களை விமர்சித்த மஸ்க், ட்ரம்ப் ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட பிக் பியூட்டிஃபுல் பில் எனும் வரி குறைப்பு சட்டமூலத்தை திறந்த வெளியில் கடுமையாக விமர்சித்திருந்தார். இதனை அடுத்து ட்ரம்ப் தனது அரசாங்கம் மஸ்கின் நிறுவனங்களுக்கு வழங்கும் மானியங்கள் மற்றும் ஒப்பந்தங்களை நிறுத்துவதாக எச்சரிக்கை விடுத்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. பின்னர் எப்ஸ்டீன் தொடர்பான கோப்புகளில் ட்ரம்பின் பெயர் இடம்பெற்றுள்ளதாகவும் அதன் விசாரணை விவரங்கள் உள்நோக்கத்துடன் மறைக்கப்படுகின்றதெனவும் மஸ்க் சமூக ஊடகங்களில் குற்றம் சாட்டினார். இதற்கு பதிலளித்த ட்ரம்ப், மஸ்க் சுயநினைவை இழந்துள்ளார் என கூறி அவருடன் பேச முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஏற்பட்ட மோதலுக்கு பின் அமைதியை கட்டமைக்கும் வகையில் எலோன் மஸ்க் டொனால்டு ட்ரம்ப் குறித்து முன்னர் வெளியிட்ட கருத்துக்கள் அளவு மீறியதாகவும் அதற்காக வருத்தம் தெரிவிப்பதாகவும் தனது எக்ஸ் கணக்கில் பதிவிட்டுள்ளார்.
கடந்த வாரம் ஜனாதிபதி ட்ரம்ப் குறித்து எழுதிய சில கருத்துக்கள் தேவையற்ற அளவுக்கு சென்றுவிட்டன, அதற்காக நான் வருந்துகின்றேன் என மஸ்க் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாடு இறுதியாக அமைதியுடன் முடிவுக்கு வருமா என்பது தற்பொழுது பலரது கவனத்தை பெற்றிருக்கின்றது. பாகிஸ்தானின் மிக நெருக்கமான நட்பு நாடுகளில் ஒன்றான துருக்கி பெரும் நெருக்கடியை எதிர்கொண்டு வருகிறது. இந்திய ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தில் ஐம்பது அடிப்படை புள்ளிகள் குறைப்பதன் மூலம் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான ஒரு முக்கிய நடவடிக்கையை அறிவித்திருக்கின்றது. இந்த சமீபத்திய நடவடிக்கையால் இந்தியாவில் பாலிசி விகிதம் தற்பொழுது ஐந்து புள்ளி ஐந்து சதவீதமாக உள்ளது. ரெப்போ விகிதம் என்பது ரிசர்வ் வங்கி மற்றும் வங்கிகளுக்கு கடன் கொடுக்கும் விகிதமாகும். குறைந்த ரெப்போ விகிதம் என்பது வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கியிடமிருந்து மலிவான விகிதத்தில் பணம் கிடைக்கும் என்பதாகும். இதனால் வங்கிகளிலிருந்து கடன் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு வட்டி விகிதம் குறைவாக இருக்கும். உலகளவில் ஆறு நாடுகள் மட்டுமே இந்தியாவை விட அதிக பாலிசி விகிதங்களை கொண்டிருக்கின்றன. பாகிஸ்தானின் நெருங்கிய நட்பு நாடான துருக்கி நாற்பத்தி ஆறு விகிதம் வட்டி விகிதத்துடன் பட்டியலில் முதலிடத்தில் காணப்படுகின்றது. இது உலகிலேயே மிக உயர்ந்த சதவீதமாகும். இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் துருக்கி கடுமையான பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொண்டு வருகிறது. அமெரிக்காவுடனான அரசியல் பதற்றங்கள் காரணமாக துருக்கிய லிரா சரிந்த ஆகஸ்ட் பத்து இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று நெருக்கடிக்கு தொடங்கியது. அடுத்த நாற்பத்தி ஏழு நாட்களுக்குள் டொலருக்கு எதிராக லிராவின் மதிப்பு முப்பத்தி ஐந்து சதவீதம் குறைந்தது. இது பங்குச்சந்தை வீழ்ச்சிக்கு வழிவகுத்ததுடன் வங்கியிலிருந்து கடன்களை வாங்க முடியாத சூழலை உருவாக்கியது. அது மட்டுமன்றி அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் பொருளாதார தடைகள் துருக்கியின் பொருளாதார பிரச்சினைகளை மேலும் நெருக்கின. அன்றிலிருந்து அந்த நாடு போராடி வருகிறது. துருக்கியை அடுத்து இருபத்தி ஒன்பது சதவீத பாலிசி விகிதங்களுடன் அர்ஜென்டினா காணப்படுகின்றது. நீண்டகால பணவீக்கத்தை எதிர்த்து போராடி வருகிறது. உக்ரைனுடன் போர் தொடுத்து வரும் ரஷ்யா இருபது சதவீத பாலிசி விகிதம் வைத்திருக்கின்றது. பிரேசில் பதினான்கு புள்ளி எழுபத்தைந்து சதவீதமும், மெக்சிகோ எட்டு புள்ளி ஐந்து சதவீதமும், தென்னாப்பிரிக்கா ஏழு புள்ளி இருபத்தைந்து சதவீதமும் கொண்டிருக்கின்றது. ஆனால் முஸ்லிம் பெரும்பான்மை நாடான இந்தோனேசியாவில் இந்தியா போன்று ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் மட்டுமே பாலிசி விகிதமாக காணப்படுகின்றது. மிக குறைவான பாலிசி விகிதம் கொண்ட நாடுகளாக சவுதி அரேபியா ஐந்து வீதமும், அமெரிக்கா நான்கு புள்ளி ஐந்து விகிதமும், பிரித்தானியா நான்கு புள்ளி இருபத்தைந்து சதவீதமும், ஆஸ்திரேலியா மூன்று புள்ளி எண்பத்தைந்து சதவீதமும், சீனா மூன்று சதவீதமும், கனடா இரண்டு புள்ளி எழுபத்தைந்து சதவீதமும், தென்கொரியா இரண்டு புள்ளி ஐந்து சதவீதமும், யூரோ மண்டலம் இரண்டு புள்ளி பதினைந்து சதவீதமும், சிங்கப்பூர் ஒரு புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதமும், ஜப்பான் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதமும் மற்றும் சுவிட்சர்லாந்து பூஜ்ஜியம் இருபத்தைந்து சதவீதத்தையும் கொண்டிருக்கின்றன.
காசா பகுதியில் கடந்த சில மாதங்களில் hamas இயக்கத்துடன் ஏற்பட்ட மோதல்களில் இஸ்ரேல் ஆயுத உதவியுடன் உருவான பாலஸ்தீன அமைப்புகளைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் அதிகமானோர் பலியாகியிருக்கின்றனர். இந்த நிலையில் ஜூன் மாதம் பத்தாம் தேதியன்று யாசர் அபு சபாய் தலைமையிலான குழு மற்றும் hamas உறுப்பினர்களிடையே கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. யாசரை பாதுகாக்கும் முயற்சியில் ஏற்பட்ட மோதலில் பலர் உயிரிழந்துள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேலின் ஆதரவுடன் இயங்கும் பொப்பியூலர் போர்சஸ் எனப்படும் குழு இது குறித்து வெளியிட்ட அறிக்கையில் hamas தாக்குதலில் யாசரின் உறவினர்கள் உட்பட சுமார் ஐம்பது வீரர்கள் உயிரிழந்ததாக குறிப்பிட்டுள்ளது. மேலும் வெடிபொருட்கள் அகற்றும் பணியில் இருந்தவர்கள் சிலரும் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றது. முன்னதாக போதைப் பொருள் கடத்தலில் தொடர்புடையதாக கூறி hamas அவரை கைது செய்து சிறையில் அடைத்திருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி hamas இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலின் போது அபு சபாய் சிறையிலிருந்து தப்பித்துள்ளார். தற்பொழுது இஸ்ரேலின் ஆதரவை பெற்ற அவரின் குழுவில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இணைந்து கிழக்கு ரஃபா பகுதியில் செயல்பட்டு வருகின்றனர். அபு சபாப் சமூக ஊடகங்களில் காசாவின் துரோகி என கடுமையாக விமர்சிக்கப்படுகிறார். அவரை அழிக்க hamas தங்கள் திட்டத்தை பொதுவெளியில் அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் வழங்கும் ஆயுத உதவியால் காசாவில் உள்ளபடியே hamas மற்றும் பாப்புலர் போர்சஸ் இடையே உள்நாட்டு மோதல் வெடிக்கும் அபாயம் உருவாகியுள்ளதாக நிபுணர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றனர்.